குட்டீஸ், ஒன்றாந்தேதி ரொம்ப நிறைவாக சூப்பராக இருந்தது. இப்போ ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆக போகுது. ஈவினிங் நாங்கள் இன்னைக்கு மாஸ் வந்து பார்க்குறதுக்கு வந்து நாங்கள் இன்ஃபன்ட் ஜீசஸ் சர்ச்சில் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் மாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றாந்தேதி மாஸ் பார்க்கணும் அப்படின்றக்கா, மிட் நைட் மாஸ் அது இருந்தாலும் இந்த மாஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம். இருந்தாலும் எனக்கு கோயிலுக்கு போகிறேன் அப்படின்றது ஓகே, என் தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னா எனக்கு வந்து தூக்கமே வராதுன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுனால இன்றைக்கி போனேன். போனதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய், பியூட்டிஃபுல் கத்திரிக்காய், ரெண்டு கத்திரிக்காய் வந்து இருந்தது. ஓகேன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கத்திரிக்காய் பறிச்சாச்சு. இதில் விதைகள் விதைக்காக வந்து ஒன்று பெருசாக விட்டுருக்கிறேன். நம்மளோட மரவெண்டை போட்டிருந்தோம்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா இது நல்ல பிஞ்சு தான். வளைச்சி பார்த்து இது பண்ணி தான் நான் எடுத்திருந்தேன். நான் ஆக்சுவலி மரவெண்டை வந்து இதோட கொஞ்சம் பெருசாக இருந்ததெல்லாம் முத்தல் ஆரம்பிச்சிச்சு. இதுவுமே நல்ல பிஞ்சு தான். என்ன நல்லா வளைச்சி அதை செக் பண்ணி தான் வந்து நான் பிடுங்கினேன். இந்த சைஸில் இருக்கும்போதே மரவெண்டை வந்து பிடுங்குற மாதிரி ஆயிடுதுங்க. இருந்தாலும் பரவாயில்ல. இது ப்ளஸ் வந்து ஒரு உருளைக்கிழங்கு, இல்லைன்னா மாங்காய், இல்லை வந்து ஒரு முருங்கைக்காய் போட்டு ஒரு சாம்பாரை வச்சு விட்டுறலாம். இல்லைன்னா புளிக்குழம்பு, sambar or புளிக்குழம்பு எது நல்லாயிருக்கும் சொல்லுங்கள், வச்சிடலாம். என் பொண்ணு புளிக்குழம்புன்ட்டா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் புளிக்குழம்பு. ஆ இப்போ எனக்கு எச்சி ஊறுது, வச்சு விட்டா சூப்பராக இருக்கும். கிச்சன் GARDEN போட்டதுலேருந்து வீட்டில் ஒரே வீட்டு காய்கறி தான். காலைல பாகற்காய் வந்து நான் பொரியல் பண்ணேன். பாகற்காய் பொரியல் பார்த்தீங்கன்னா மிளகா போடாத மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு தான் பண்ணேன். எங்கள் அம்மா வந்து உப்பு போட்டு அதை பிசைஞ்சு அந்த இதுலேருந்து சாரெல்லாம் எடுத்துருவாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல. இந்த கசப்பு வேணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து பண்ணேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த பாகற்காய். இப்போவே எனக்கு எச்சி வருது. இன்னைக்கு லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் வெள்ளை சாதம் அண்ட் இது போட்டு அப்படியே சாப்பிட்டுட்டேன். பட் வீட்டில் கிட்ஸ் இருக்காங்க, அதனால் அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்து கிரேவி பண்ணிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியாச்சு. ஏன்னா ஃபிஷ்ஷு சீ ஃபுட் அதே சாப்பிட்டு இருந்தப்ப இது கொஞ்சம் எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு இது வந்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. எங்களோட நியூ இயர் இப்படி தான் போனதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப சூப்பராக, ரொம்ப மனநிறைவாக கிச்சன் GARDEN தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கேன். அது என்னென்னலாம் பறிக்கிறேன், என்னென்னலாம் சமைக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறதுங்களா. ஹாப் இருப்பதை வைத்து இன்பமாக வாழ்வோம். இது வந்து நான் பாசிட்டிவான பீப்புளோட வீடியோஸ் தான் பார்ப்பேன். அதில் வந்து அன்பு மகள் சொல்கிறது தான் keep it simple keep it real. இது வந்து பிரேமி லைஃப் ஸ்டைலில் சொல்கிறது தான். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்க உங்களோட வீடியோஸ் பார்க்கறதுனால என்னவோ அந்த வார்த்தைகள் எனக்குள்ளே இருக்கும். So happy gardening. So நம்ம வியூஸ்க்காக வியூவர்ஸ்க்காகன்னு சொல்லுவோம். நீங்கள் இது கமெண்ட் பண்ணுங்கள், என்ன கோட் நம்மளோட சேனலில் யூஸ் பண்ணலாம், நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கீழே கொஞ்சம் அப்படியே எழுதுங்க. நம்ம வீடியோவில் வந்து அது எனக்கு பிடிச்ச கோட் எது இருக்கோ அதை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து நம்மளோட வீடியோவில் நம்ம இனிமேல் அப்லோட் பண்ணலாம். Happy gardening.